விளாத்திகுளம் அருகே புனித மோட்ச ராக்கினி மாதா திருத்தேர் பவனியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள கீழ வைப்பார் கிராமத்தில் நானூற்றி அறுபத்தி ஏழு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித மோட்ச ராக்கினி மாதா ஆலயம் உள்ளது. இந்த திருத்தலத்தில் அமைந்துள்ள மோட்ச ராக்கினி மாதா சிலை இத்தாலியில் இருந்து கடல் மார்க்கமாக வந்தடைந்ததாக கூறப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் திருவிழாவானது கடந்த ஆறாம் ஆண்டு கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் பொழுது ஒவ்வொரு நாளும் திருப்பலிகள், சிறப்பு ஆராதனைகள், அன்னைக்கு உயர் வணக்கம் மற்றும் மறையுரை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. புனித மோட்ச ராக்கினி மாதா ஆலய திருவிழா பங்கு தந்தை வினிஸ்டன் தலைமையில் ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெற்றது. அதன் பின்னர் திருத்தேர் பவனி அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித மோட்ச ராக்கினி மாதா பவனி வந்தார். பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் உற்சாகத்துடன் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த திருவிழாவில் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் நானூற்றி அறுபத்தி ஏழாவது பெருவிழாவை முன்னிட்டு அறுசுவை அசைவ விருந்து அனைவருக்கும் சிறப்பாக வழங்கப்பட்டது.
தயவு செய்து தேருக்கு முன்னாடி நிற்கிற ஐநூறு ரூபாய் விட்டு வாங்குறாங்க. கணேஷ்.
அடுத்த நாள் பத்து ரூபாய்க்கு மேல இருக்கு ஐந்து ஐந்து ரூபாய் பத்து ரூபாய்க்கு மேல இருக்கு ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறாரு. மகன் முஸ்லீமை மோசடி மகன் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. இயேசுவை மோசடி மகன் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குகிறார்கள். இயேசுக்கே புகழ் மரியே வாழ்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.